பேலியோ டயட்டில் சுகர் லெவல் மெதுவாக தான் ஏறும். அதனால் இன்சுலின் செக்ரீஷனும் மெதுவாக தான் இருக்கும். இன்சுலின் ஸ்பைக்கும் இருக்காது. இன்சுலின் அப்படின்றது குளுக்கோஸை செல்லுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் திறக்கிற ஒரு சாவி. செல்லுக்குள்ளே குளுக்கோஸ் போனதும் அது உடம்புக்கு தேவையான சக்தியாக மாறுது. இந்த ப்ராசஸ் இல்லைன்னா கூட தானாகவே செல்லு கொஞ்சம் குளுக்கோஸை உள்வாங்கும். ஆனால் அது உடல் இயக்கத்துக்கு தேவையான அளவுக்கு இருக்காது. நம்ம அதிகமாக சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்னால ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஏறிக்கிட்டே இருக்கும். ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஏற ஏற இன்சுலின் செக்ரீஷன் அதிகமாகிட்டே இருக்கும். கணையம் தொடர்ந்து அதை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். தேவைக்கு அதிகமாக நாம் சாப்பிட்ற அந்த சர்க்கரை மாவுச்சத்து இன்சுலின் சப்போர்ட் இருந்தால் கூட செல்லுக்குள்ளே போக முடியாமல் திருப்பி வந்து கிளைக்கோஜனாக மாறி லிவர்லையும் தசைகள்லையும் சேர்த்து வச்சிரும். இந்த ப்ராசஸில் தான் பேலியோவை பற்றி நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பேலியோவில் நம்ம ஒரு நாளைக்கு நெட் கார்ப் 40 கிராமுக்கு கீழே எடுக்க சொல்கிறோம். அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல நம்ம உடம்புக்கு தேவையான சக்திகள் இந்த லிவர்லையும் தசைகள்லையும் சேமிக்கப்பட்ட கிளைக்கோஜன்லேருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அது முடிஞ்ச உடனே கொழுப்பு கீட்டோனா மாறி இந்த சர்க்கரை செய்கிற வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நாம் பேலியோவில் கிளைக்கோஜனை உடம்பு சேமிக்க முடியாத அளவுக்கு கொழுப்பு சாப்பிட்டாதான் இந்த ப்ராசஸ் ரொம்ப சரியாக நடக்கும். அதனால தான் பேலியோ டயட்டில் கொழுப்பே பிரதானம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். சிலர் சீட்டிங்கிற பேரில் அப்பப்போ கார்பு நிறைய எடுப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த கொழுப்பு எரிகிற ப்ராசஸ் தடைப்பட்டு மறுபடியும் GLYCOGEN ஸ்டோரேஜ் ஆரம்பிச்சிடும். நார்மலாக ஒருத்தர் அதீத மாவு சத்து எடுக்கும் பொழுது சர்க்கரை தேவைக்கு அதிகமாக இருக்கிற சர்க்கரை கிளைக்கோஜனாக மாறி லிவர்லையும் தசையிலையும் சேருது. அதையும் தாண்டி அதீதமாக இருக்கும் பொழுது அது கொழுப்பாக மாறிடுது. இப்போ என்ன நடக்குதுன்னா, அவர் காலையில் சாப்பிட்ட சாப்பாடு இந்த மாதிரி ப்ராசஸில் கொழுப்பாக சேமித்த உடனே உடம்பு சர்க்கரை கேட்குது. அதனால் உடனே அவர் மதியானமும் சாப்பிட்றாரு. மதியமும் இதே ப்ராசஸ் நடக்குது. திருப்பி ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாரு. ஈவினிங்கும் இதே ப்ராசஸ் நடக்குது. நைட்டும் அதே மாதிரி தான் சாப்பிட்றாரு. இதனால் என்ன ஆகுது, GLYCOGEN ஸ்டோரேஜ் அதையும் தாண்டி கொழுப்பு சேமிப்பு அதிகமாக நடந்து அவர் உடல் எடை அதிகரித்து கடைசியில் சர்க்கரை வியாதியில் கொண்டாந்து விட்டுருது. இந்த மாதிரி சேமிக்கிற கொழுப்பு எரிகிறதுக்கு ஒரு காமன் மேன் டயட்டில் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு சிலர் ஜிம்மு எக்ஸசைஸ் அப்படின்னு போகிறாங்க. அதில் கொஞ்சம் கொழுப்பு எரிகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட 90%க்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பேலியோவில் நம்ம அதனால தான் என்ன சொல்கிறோன்னா, கொழுப்பே பிரதானம், கொழுப்பு அதிகமாக எடுங்க, சீட்டிங் அவாய்ட் பண்ணுங்க, அதீத எடை இருக்கிறவங்க பால் தயிரை கூட அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கொழுப்பு டாமினண்ட்டாக இருக்கும் பொழுது இந்த GLYCOGEN ஸ்டோரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம உடம்புல நடக்கிறது இல்லை. நமக்கு பேலியோவில் சரியான ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினச்சா GLYCOGEN ஸ்டோரேஜ் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம ப்ராப்பராக இயங்க முடியும். ஸோ பேலியோவில் அதிக கொழுப்பு, அளவான புரதம், மிக குறைந்த கார்போஹைட்ரேட் எடுக்கும் பொழுது உடல் எடையும் குறைந்து சர்க்கரையும் கட்டுக்குள்ளே வருது. ஒரு சிலருக்கு எவ்வளவு சர்க்கரை எடுத்தாலும் சர்க்கரை வியாதி வர்றதில்லை, கட்டுக்குள்ளே தான் இருக்குது, உடல் எடையும் ஏறுறதில்லை. அது ஏன் அப்படின்றத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.